வணக்கம். Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ ரிஷப ராசிக்கு உண்டான குரு பெயர்ச்சிக்கு உண்டான விளக்கம் வந்து திரு சாய் மனோகர் ஜோதிடர் சார் வந்து இன்னைக்கு நமக்கு சொல்ல போறாங்க. என்னன்னு கேட்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
ரிஷப ராசிக்கு உண்டான பலன்கள் சார்.
வணக்கம். குருவாழ்க குருவே துணை. ரிஷபராசிக்கு இப்ப குரு பகவான் கிருத்திகை இரண்டாம் பாதத்துல வந்து ஜென்ம குருவா உட்கார்றாரு.
சரி, ஓகேங்க சார்.
அவருக்கு ஜென்ம குருவா இருக்கும்போது பதினொன்னும் எட்டுக்கு அதிபதி. அவரோட ஜாதகத்தின்படி அவரோட அமைப்படி குரு ஜென்மத்தில் இருக்கிறதுனால இப்ப அவருக்கு மன உளைச்சல், எடுத்த காரியங்கள் தடை, இதெல்லாம் நடக்கும். ஆனால் ஆயுளை விருத்தி உண்டாகும்.
சரி
அந்த எந்த வகையான ஆயுள் தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். ஏன்னா குரு பகவான் எட்டாம் இடத்தை எட்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை உட்கார்ந்திருக்காரு. அப்ப நோய் நொடிகள் எல்லாம் நீங்கக்கூடிய காலம் ஜென்ம குரு வரும் பொழுது உடல் பாதிப்பை தரும். ஒன்று, உடல் பாதிப்பை தரக்கூடிய ரிஷபராசிக்கு பலன்.
சரி.
அது கிருத்திகையில் உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த ராசிக்கு நாலாம் இடத்துக்கு அதிபதியுடைய சாரத்தில் உட்கார்றாரு. அப்போ வீடு மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இந்த ரிஷபராசிக்கு தரக்கூடிய காலம்.
ரிஷப ராசிக்கு.
வீடு கட்ட வேண்டிய காலம், வீடு இடிச்சு கட்டு கட்ட வேண்டிய காலம், வீடு வாங்க வேண்டிய காலமெல்லாம் இந்த குரு பகவான் தருவார்.
ஓ ஓ ஓ சரி
ஏன்னா அவருக்கு அவர் பத்தாம் இடத்துல உட்கார்றாரு.
சரி சரி
தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் உண்டாக்குவார். ஜென்மகுரு புதிய தொழில் முயற்சிகள் எல்லாம் தருவார். ஆனால் நிதானமாக கடைபிடித்து செய்ய வேண்டிய காலம் ரிஷபராசி காலம்.
சரி. ரிஷப ராசி. சரி சரி சரி.
அப்ப ரிஷபராசின்னு சொன்னாவே காலைன்னு சொல்லுவாங்க. அவர்கள் சிவர்கள் சிவனை வழிபாடு பண்ணணும்.
ஓ, காலையில்.
வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஆறு டு ஏழு சிவனை வழிபட்டு சிவனுக்கான பூ கொன்றை பூ, என்னங்க கொன்றை பூல அவருக்கு அர்ச்சனை பண்ணுனா, வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுனா இந்த குரு பகவான் நன்மையே செய்வார்.
ம். சரி சரி. கொன்றை பூ. சரி சரிங்க சார்.
சரிங்களா? அப்ப இவருக்கு செய்ய வேண்டிய இந்த காலம் ஒண்ணு.
சரிங்க சார். சரி சரி
இவரோட ஜாதக இவரோட ராசிப்படி அஞ்சாம் இடத்தை பூர்வ புண்ணியத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார், சரிங்களா?
சரி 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 சரி.
ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சு ஏழு ஒன்பது குரு பார்வை.
ஏழு ஒம்பது.
அப்ப இவரோட ராசிக்கு கன்னிக்கு அஞ்சாம் மரமும் ஏழாம் இடம் விருச்சிகத்தையும் ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்க்கிறார். அப்ப என்ன அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானமான அந்த ஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் பகவான் இந்த காலம் எடுத்த காரியம் வெற்றியை தருவார்.
சரிங்க சார்.
ஒண்ணு.
சரி
ஏழாம் திருமண வாழ்க்கை அமைச்சு தருவார்.
சரிங்க சார்.
ஒன்று.
சரி.
திருமணம் ஆகாதவர்கள் திருமணமாகும், திருமணம் ஆனவர்கள் இன்னும் பிரிந்திருந்தாலும் சேர்ந்து வாழக்கூடிய யோகத்தை குரு பகவான் தருவார்.
சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு. சரி சரி.
ஏன்னா குரு பகவான் சுபர், பாவர் கிடையாது. ஆனாலும் குரு அங்க பகை பெற்றிருந்தாலும் நின்ற சாரம் கிருத்திகை சாரத்தில் இருக்கிறதுனால, சுகஸ்தானத்துக்கு அதிபதியான சாரத்தில் உட்கார்ந்து இருக்கிறதுனால அவர் நிச்சயமாக நன்மையே மேசராசி ரிஷபராசிக்கு செய்வார்.
ரிஷப ராசிக்கு செய்வார்.
ஒன்று.
சரிங்க சார். சரி.
இதுக்கு பரிகாரங்கள் அப்படின்னு நீங்க கேட்கும் போது கேட்கணும்.
ஆ சரி. ஆ சரி சரி
நான் பரிகாரம் சொல்லும் போது அந்த வியாழக்கிழமை சிவபெருமானை வழிபடுவது, சிவபெருமானை வழிபடுவது சாலச் சிறந்ததுன்னு நான் என்னோட முழுமையான கருத்து, ஆராய்ச்சி.
சரி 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 சரிங்க சார்.
வாழ்க.
சரி, வாழ்க வளமுடன்.